வைத்தீஸ்வரன் கோயில் ஸ்ரீ தன்வந்திரி அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, பூசம் நட்சத்திரக்காரர்கள் 27 நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் இவர்கள் சுப பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் இவர்கள் சிற்சில சங்கடமான அனுபவங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது என்பதெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்துல ஜனிக்கக்கூடிய ஒரு நபர் மற்ற நட்சத்திரக்காரர்களோடு, அதாவது 27 நட்சத்திரக்காரர்களோடுமே ஒரு சமூக வாழ்வியலை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அப்ப எல்லா நட்சத்திரக்காரர்களாலுமே நமக்கு சுப பலன்கள் கிடைக்குதா அப்படின்னா கேள்விக்குறிதான். ஒரு சில நட்சத்திரக்காரர்களோட என்னதான் நம்ம இணக்கமா பழகினாலும் அவர்களோடு நமக்கு ஒத்து போகிறது இல்லை. ஒரு சில நட்சத்திரக்காரர்கள்ட்ட நம்ம எவ்வளவு கோபப்பட்டாலும் அவர்கள் சுத்தி சுத்தி நம்மோடே இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அனுஷம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களோடு கொண்டுள்ள தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் மிகச் சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் உங்களுடைய நல்லது கெட்டதுல துணையாக இருக்கக்கூடியவர்கள், உங்களை போன்றே சிந்திக்கக்கூடியவர்கள், உங்க குடும்ப உறுப்பினர்கள் இந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல உறவுகளாக இவர்கள் உங்களுக்கு அமையக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா உங்களை போன்றே சிந்திக்கக்கூடியவர்கள், உங்களை போன்றே குணாதிசயம் இருக்கக்கூடியவர்கள், உங்களை போன்றே பண்புடையவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவங்கள்ட்ட நீங்க கலந்து ஆலோசிச்சீங்கன்னா அது சரியா இருக்காது. ஏன்னா ஒரு முடிவு எடுக்கும் பொழுது பல்வேறு கோணங்கள்ல யோசிக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி யோசிச்சாதான் அதுக்கு ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கும். அந்த அடிப்படையில இவங்க கூட நீங்க கலந்து ஆலோசிச்சு ஒரு முக்கிய முடிவு எடுத்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு சரியா இருக்கிறது இல்லை நடைமுறையில. அதனால முடிந்த வரைக்கும் முக்கிய முடிவுகளின் பொழுது இவர்களை தள்ளி வைப்பது நல்லது. மற்றபடி எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு சிறந்த உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் மிகச் சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு செல்வம் சார்ந்த விஷயங்கள்ல வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள். உங்களுடைய அனைத்து காரியங்களிலும் உங்களோட துணை இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு வெற்றிக்கான உறுதுணையாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். அனைத்து சுப நிகழ்வுகளிலும் முன்னின்று எடுத்து செய்யக்கூடியவர்கள். சுப நிகழ்வுகளை அமைத்து கொடுக்கக்கூடியவர்கள். அதே போல துக்க காரியங்கள்ல உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு பண உதவி செய்யக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் மிகச் சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு புண்ணியத்தால் கிடைத்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல வழியை மட்டுமே காட்டக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவர்கள். நிறைய நற்சிந்தனைகளை உங்களுக்கு புகட்டக்கூடியவர்கள். ஆன்மீகத்துல உங்களை அதிகப்படியாக ஈடுபடுத்தக்கூடியவர்கள். அது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து தரக்கூடியவர்கள்.
இவர்களை பொறுத்தவரை என்ன ஒரு டிராபேக் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் சில இடங்களில் உங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள். அதாவது தன்னுடைய காரியத்துக்காக உங்களை பயன்படுத்திப்பாங்க, மற்றபடி உங்களுக்கு கெடுதலா எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் தன்னுடைய வளர்ச்சிக்காக, தன்னுடைய காரியங்களுக்காக உங்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். கொஞ்சம் சுயநலம் கூட, வேற ஒண்ணும் இல்லை. மற்றபடி எல்லா விதத்திலும் இவர்கள் நல்ல நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் மிகச் சிறப்பான நண்பர்கள். இவர்களை அறிவு சார்ந்த நண்பர்கள்னு கூட நீங்க சொல்லலாம். ஏன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு சாதகமாக சிந்திக்கக்கூடியவர்கள். அதாவது நீங்க ஒரு விஷயத்த தீர ஆலோசிக்கணும்னா இவங்க கூட ஆலோசிச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுதெல்லாம் நம்மை விட தெளிவான நபர்களிடம் கலந்து ஆலோசிக்கிறது ரொம்ப நல்லது. இவர்கள் நீங்க ஒரு மடங்கு யோசிச்சீங்கன்னா பல மடங்கு அந்த விஷயத்தை உங்க சைட்ல இருந்தே யோசிக்கக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில இவங்களெல்லாம் நீங்க ஒரு மென்டார் மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா லைஃப் ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல ஆலோசகராக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள், உங்கள் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தரக்கூடியவர்கள், புதிய புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள், தொழில் சார்ந்த வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியவர்கள், பண உதவி செய்யக்கூடியவர்கள், எல்லா நிலையிலுமே உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்களாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிகச்சிறப்பான நண்பர்கள், தொழில் சார்ந்த நண்பர்கள்னு கூட இவங்களை நீங்க சொல்லலாம். எல்லா விதத்திலும் உங்களுடைய திறமையை இவர்கள் நம்பக்கூடியவர்கள், உங்களுடைய திறமையை பத்தி வெளியில பேசக்கூடியவர்கள், உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை நம்பி தரக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கம்பெனியுடைய ஓனரா இருந்தாங்கன்னா கம்பெனி பொறுப்பையே உங்கள்கிட்ட நம்பி ஒப்படைப்பாங்க. அந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கும், உங்க திறமையின் மீது நம்பிக்கை இருக்கும். அதே போல பாத்துக்கிட்டீங்கன்னா இவர்கள் உங்களுக்கு மேனேஜரா இல்ல உங்களோட சுப்பீரியர் அத்தாரிட்டியில இருந்தாங்கன்னா அவங்கள பொறுத்தவரை உங்களை நம்பி சில ப்ராஜெக்ட்ஸ் ஒப்படைப்பாங்க. அவங்க மூலமா உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா நிலையிலும் உங்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்பை தரக்கூடியவர்கள். அதாவது உங்க திறமைய அடிப்படையில உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை, வேலை வாய்ப்புகளை தரக்கூடியவர்கள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் யார் வந்து அதுல குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் உங்களை தனிப்பட்ட முறையில நம்பி அந்த காரியத்தை ஒப்படைப்பாங்க. எல்லா விதத்திலும் மிகச் சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள், பண உதவி செய்யக்கூடியவர்கள். முதல் முதல்ல வேலை வாய்ப்பை தேடி நீங்க போறீங்க அப்படின்னா இவர்கள் போன்றவர்கள் தான் உங்களுக்கு வாய்ப்புகளை வழங்குவாங்க. இவர்கள்லாம் நம்ம கூட வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமா வாழ்க்கையில தொழில் சார்ந்த ஒரு நல்ல ஒரு வெற்றியினை அடையக்கூடிய வாய்ப்பு அமையும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு மிகச் சிறப்பான நண்பர்கள், எல்லா நிலையிலும் உங்களோட இருக்கக்கூடியவர்கள். அதிகப்படியா நீங்க உங்களுடைய சோகங்களையும் உங்களுடைய சந்தோஷங்களையும் பகிரக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். அடிக்கடி நீங்க சந்திக்கக்கூடிய நபர்னு கூட இவங்களை சொல்லலாம். உங்களை பற்றி அதிகப்படியாக மற்றவர்களிடம் பெருமையாக பேசக்கூடியவர்கள், உங்களை விளம்பரப்படுத்தக்கூடியவர்கள், உங்கள் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். உங்களுடைய தொழில் சார்ந்து இவர்கள் நண்பர்களாக இருக்கிற பட்சத்துல உங்களெல்லாம் ரொம்பவே விளம்பரப்படுத்துவாங்க. உங்களுடைய தொழில் சார்ந்தே விளம்பரப்படுத்துவாங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில இவர்கள் செயல்படக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டாங்க. நல்ல ஒரு தொடர்பினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். தனக்கு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களையும் தொடர்புகளையும் உங்களுக்கும் அறிமுகப்படுத்தி அது மூலமா சில வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உணர்வு ரீதியான நண்பர்கள்னு கூட இவங்களை சொல்லலாம். நீங்க எவ்வளவுதான் கோவப்பட்டு திட்டினாலும் கூட ஒரு 2 நாள் கோபமா இருந்தாங்கன்னா 3வது நாள் உங்கள்கிட்ட திரும்ப வந்து தானா பேசுவாங்க. உங்களுடைய சுப காரியங்களில் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், துக்க காரியங்களில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல குடும்ப உறவுகளாக இவர்கள்லாம் இருக்கக்கூடியவர்கள், நல்ல பழகுவதற்கு மிகச் சிறப்பான நண்பர்கள்னே இவர்களை சொல்லலாம். இவங்களெல்லாம் நம்ம வந்து பர்சனல் பிஓ மாதிரியே செக்ரட்டரி மாதிரியே வச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி நிலையை அடையலாம். ஆனா இவர்களை பொறுத்தவரை பண பரிவர்த்தனை மட்டும் உங்க கூட பண்ண மாட்டாங்க. பண பரிவர்த்தனை இவர்களோடு நீங்க பண்ண முடியாது. பண உதவி இவர்களிடமிருந்து எதிர்பார்க்க முடியாது. மற்றபடி எல்லா நிலையிலும் உங்களுக்கு ஒரு மிகச் சிறப்பான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். பண பரிவர்த்தனை தவிர்த்து எல்லா விதத்திலும் மிகச் சிறப்பான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிகச்சிறப்பான நண்பர்களாக நமக்கு இருக்கக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் நம்மோடு இணைந்து பயணிக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை நாம தைரியம் குறையும் பொழுது அந்த இடங்கள்ல ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு தைரியம் குறையிற எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா அவங்களை உந்தி தள்ளக்கூடியவர்கள் இவர்களாக இருப்பாங்க. பல்வேறு வித்தியாசமான வாய்ப்புகள், நீங்க தயங்கக்கூடிய இடங்கள்ல அந்த இடத்தை சரி செய்து உங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள் இவங்க தான். மிகப்பெரிய திருப்புமுனை உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல எல்லாத்துலயுமே இவர்களுடைய பங்கு அப்படிங்கிறது இருக்கும். இவர்கள் எந்த அளவுக்கு நல்லது உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு இவர்களால சில சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேணும்னே பண்றது இல்ல. இவர்கள் தன்னுடைய பார்வையிலே சில முடிவுகளை எடுத்துருவாங்க. இது உங்களுக்கு சரியா வரும்னு நினைச்சு அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனா அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. அவங்க கோணத்துல இருந்து அவங்க பாத்துருவாங்க. அது அவங்களுக்கு சரிப்பட்டு வரும், ஆனா உங்களுக்கு சரிப்பட்டு வராது. அது தெரியாம அவங்க அதை அந்த வாய்ப்பை உங்களுக்கு வழங்குவாங்க. அது உங்களுக்கு சில நேரங்கள்ல சங்கடமா போயிடும். அதனால இவர்களை பொறுத்தவரை நீங்க மென்டார் மாதிரி இவங்களை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா லைஃப்ல ரொம்ப கஷ்டம். இவர்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது நேரடியா நீங்க அப்படியே பயன்படுத்தக்கூடாது, அதை ஃபில்டர் பண்ணணும்.
அதை ஃபில்டர் பண்ணி தான் நீங்க பயன்படுத்தணும். உங்களுக்கு அது ஒத்து வருமான ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிச்சு அதுக்கு அப்புறம்தான் நீங்க வந்து அந்த விஷயத்தை நீங்க கையில் எடுக்கணும், நேரடியா எடுக்கக்கூடாது. அதே போல இவர்களோட பார்ட்னர்ஷிப் போட்டு பிசினஸ் பண்ணா அது சரியா இருக்கிறது இல்லை. இவர்களோடு காதல் கொண்டால் அது உங்களுக்கு தோல்வியில முடியுது. ஸோ எல்லா நிலையிலுமே நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதே சமயம் இவங்க விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு தேவை. இவர்கள் உங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு பண்றதில்ல, ஆனால் சில சூழல் அது போல உங்களுக்கு அமைஞ்சிருது. அதனால எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களிடத்தில் கூடுதல் விழிப்புணர்வோடு பழகுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது உங்களுக்கு. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு மிகச்சிறப்பான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா இவர்களை பொறுத்தவரை உங்களின் திறமை மீது நம்பிக்கை குறைந்தவர்கள். உங்களுக்கு ஒண்ணும் தெரியல, உங்களுக்கு அனுபவம் பத்தல, உங்களுக்கு திறமை குறைவு அப்படிங்கிற பார்வையில உங்களை பார்ப்பாங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் உங்க கூட நல்லா பழகுவாங்க. ஆனா இவர்கள்ட்ட ஒரு காரியத்தை நீங்க நம்பி ஒப்படைச்சீங்க அப்படின்னா இவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை சரியா செய்ய மாட்டாங்க, செய்யாமலே தட்டி கழிப்பாங்க. உங்கள்கிட்ட ரொம்ப ஈஸியா பதில் சொல்லுவாங்க. ஏன்னா உங்க மேல எந்த விதமான பயமுமே இருக்காது. உங்கள்கிட்ட வேலையை செய்யாம உங்கள்கிட்ட ஒரு பதில் சொல்றோமே அப்படிங்கிற ஒரு தயக்கம் இல்லாம இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். அதனால இவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைச்சீங்கன்னா நீங்க ரொம்ப சங்கடப்பட வேண்டியிருக்கும். ஒருவேளை இவர்கள் உங்கள்கிட்ட பணியாளர்களா இருக்காங்கன்னா இவர்களை நீங்க கையாளும் போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட தான் கையாளணும். நீங்க திட்டமிடுற மாதிரி அந்த வேலையை இவர்களால செய்து கொடுக்க முடியாது. அதனால இவர்களை பொறுத்தவரை நீங்க கொஞ்சம் பக்குவமா கையாளணும். இவர்களை எப்படி வேலை வாங்குறது அப்படின்னா இவர்கள்ட்ட உதவியா கேட்கணும். ஏன்னா இவர்கள் உங்களை தன்னை விட குறைந்தவர்களாக எடை போடுவார்கள். அதனால இவங்கள்ட்ட இந்த ஹெல்ப் கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர்கள்ட்ட கேட்டு அந்த வேலையை நீங்க வாங்கிக்கணும். தன்னை விட சிறியவர் தன்னிடம் உதவி கேட்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இவர்களை கட்டளையிட்டு வேலையை வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால இவர்களை பொறுத்தவரை பணியாளர்களா எடுத்துக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்படி ஒருவேளை பணியாளர்கள் நம்ம கிட்ட இருக்காங்க அப்படின்னா இவர்களை பக்குவத்தோடு கையாளுறது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட ரொம்பவே கூடுதல் கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். ஏன்னா உங்க கூடவே இருப்பாங்க, உங்களை பற்றி விமர்சிப்பார்கள். எல்லா நிலையிலும் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா உங்களுக்கு சாதகமான நட்சத்திரமே இவங்க கிடையாது. உங்களோட இருந்து உங்களை பத்தி வெளியில புறம் பேசுவாங்க, ஆனா உங்ககிட்ட வேற மாதிரி பேசுவாங்க. இவர்கள் தனிப்பட்ட முறையில நல்லவர்களாக இருக்கலாம், ஆனா உங்க விஷயத்துல இவர்கள் அந்த அளவுக்கு நல்லவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு ஆரோக்கியமான உறவு இவர்கள் கிடையாது.
இவர்களை பொறுத்தவரை அதிகப்படியாக உங்களுக்கு சங்கடங்களையும் கவலைகளையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள், உங்களை தவறாகவே விமர்சிக்கக்கூடியவர்கள். இவர்களை அருகாமையில வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சங்கடமாயிடும் லைஃப்ல. இவர்களோடு காதல் கொண்டால் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். இவர்களை திருமணம் புரிந்தால் வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு குறையோடய உங்களுடைய வாழ்க்கை போற மாதிரி ஆயிடும், ஒரு திருப்தி இல்லாம போயிடும் லைஃப். இவர்களோடு பார்ட்னர்ஷிப் போட்டு பிசினஸ் பண்ணீங்கன்னா வணிகம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது, உங்களுக்கு அது வெற்றி பெற்ற ஒரு வணிகமாக இருக்காது. நம்பிக்கை துரோகிகளாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். இவர்களை நம்பிக்கை வட்டாரத்துக்குள்ளார மேக்சிமம் கொண்டு வராதீங்க. ரகசியங்களை இவர்களிடம் பகிராதீர்கள். ரகசியத்தை பகிர்ந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா வெளில சொல்லுவாங்க. அதே போல இவர்களை அழைச்சிக்கிட்டு போய் ஒரு காரியத்தை நீங்க பேசினா சக்சஸ் ஆகுமா அப்படின்னா அது கஷ்டம்தான். அதனால முடிந்தவரை இவர்களிடம் தள்ளி இருப்பது ரொம்பவே நல்லது. தேவையில்லாம இவர்களை அருகில் வைத்துக் கொண்டு பின்னால கஷ்டப்பட வேண்டாம். முற்பகுதி நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம பழகிட்டு இருந்தோம்னா பின்னாளில் இவர்கள் எதிரிகளாக மாறும் பொழுது இவர்கள் ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர்களோடு நாம் சண்டையிடும் பொழுது ஜெயிக்கக்கூடியவர்கள் இவர்களாகவே இருப்பார்கள். அதுதான் நமக்கு பெரிய பிரச்சனை. அதனால எந்த சூழ்நிலையும் இவர்களை நம்மளால ஜெயிக்க முடியாது. அதனால முடிஞ்ச வரை இவர்கள்ட்ட இருந்து தள்ளி இருக்கிறது வாழ்க்கையில ரொம்ப ஆரோக்கியம். இது முழுக்க முழுக்க நடைமுறை வாழ்வியலோடு ஒப்பிட்டு ஆய்வின் அடிப்படையில் செய்யப்பட்ட பதிவு. இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைவிற்கேற்ப சில நல்ல உறவுகளும் உங்களுக்கு அமையலாம். உங்களுக்கு ஏதேனும் அனுபவங்கள் இருப்பின் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் அது பயனுள்ள விதமாக இருக்கும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.